ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீமத் வரவரமுனியே நமஹ. ஆண்டாள் அருளி செய்த திருப்பாவை ஆறாம் பாசுரத்தில் புள்ளும் சிலம்பினகான் புள்ளரையன் கோயிலில் வெள்ளை விழிசங்கின் பேரரவம் கேட்டிலையோ பிள்ளாய் எழுந்திராய் பேய்முலை நஞ்சுண்டு கள்ளச்சகடம் கலக்கழிய காலோச்சி வெள்ளத்து அரவில் துயிலமர்ந்த வித்தினை உள்ளத்துக் கொண்டு முனிவர்களும் யோகிகளும் மெல்ல எழுந்து அரியென்ற பேரரவம் உள்ளம் புகுந்து குளிர்ந்தேலோர் எம்பாவாய் என்று பாடுகிறாள். பொழுது விடிந்த பின்னும் உறங்குகிற ஒருத்தியின் மாளிகை வாசலை அடைந்த மற்ற பெண் பிள்ளைகள், பிள்ளாய் இப்படி விடிந்த பின்பும் கிடந்து உறங்கலாகுமோ என்றிட, அதற்கு அவள், பொழுது விடிந்தமைக்கு அடையாளம் ஏது என்கிறாள். நாங்கள் இங்கனே விடியல் உணர்ந்து வந்தது அடையாளமாகாதோ என்றிட, கண்ணனை எண்ணி உங்களுக்கு உறக்கம்தான் இல்லையே, பின்பு உணர்ந்தது எவ்விதம் என்கிறாள். உடனே இவர்கள், பறவைகளும் இரை தேடுகைக்காக எழுந்து ஆரவாரங்கள் செய்கின்றன காண். பறவை தலைவனான பெரிய திருவடிக்கு சுவாமியான அந்த சர்வேஸ்வரனுடைய சந்நிதியிலே ஊதின வெண்மை நிறத்தை உடையதும் அனைவரையும் திருப்பள்ளி எழுச்சிக்கு அழைத்து நிற்பதுமான அந்த சங்கினுடைய பேரொலி கூட உன் செவியில் படவில்லையோ? கிருஷ்ணனுடைய சம்பந்தம் மட்டும் கிடைத்தால் போதும் என்று எண்ணினாயோ? அவன் அடியவர்களான எங்களுடனும் கலந்தால்தானே பகவத் விஷயரசம் பூர்த்தி அடையும். இதை உணராத பெண்ணே, சடக்கென எழுந்திரு. கம்சனால் ஏவப்பட்ட பூதனையின் முலையில் தடவி கிடந்த விஷத்தை அவளது ஆவியுடன் சேர்ந்து அமுது செய்தவனும், வஞ்சனை பொருந்திய அசுரன் ஆவேசித்து கிடந்த சகடமானது கட்டுக்குலையும்படி தன் திருவடியை மேலே தூக்கி உதைத்து அருளினவனும், திருப்பாற்கடலிலே திருவனந்தாழ்வான் மீது திருக்கண் வளர்ந்து அருளின அந்த ஜெகத்காரண பூதனுமான எம்பெருமானை மனனசீலரான ரிஷிகளும் யோக பயிற்சியிலே ஊன்றியவர்களும் தமது ஹிருதயத்திலே அமர்த்தி கொண்டு அப்பெருமான் அசையாதபடி சாவதானமாக எழுந்து ஹரிர் ஹரிஹி என்று கூறிய பேரொலியானது எமது நெஞ்சினுள் புகுந்து குளிர்ந்தது. இனியாகிலும் எழுந்திரு என்று அவளை உணர்த்துகின்றபடி அழைக்கின்றனர். ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.